அம்மா வெங்காயம் தொலைச்சிட்டியா இல்லையா?
தொலைச்சி இப்படி தொலைச்சா போதும்ல.
பாருங்க, பாத்திரமே என்னமோ வீட்டில் இல்லாத மாதிரி என்ன தொட்டியில் தொலைச்சி வச்சுட்டு இருக்கிற.
இவர்த்த கடந்தது. சரி தேங்காய் துருவன் தொட்டி தானே நல்ல தொட்டின்ட்டு தொலைச்சிட்டேன்.
கறி வணக்கினாலும் அதில் போட்டு சாப்பிட்ற. இப்போ வெங்காயம் அதில் தொலைச்சி வைக்கிறக்கு ஆரம்பிச்சிட்டேன். கம்முன்னு தொட்டியே யூஸ் பண்ணிக்கிறியா?
ஆமாம், அப்புறம் எங்கள் எங்கள் அப்பா அப்புறம் எலிக்கறி வறுத்து எனக்கு இதே மாதிரி தொட்டியில் போட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி இதை இப்படி வச்சு மூடி வச்சிருக்கு. அத்தனை டேஸ்ட்டாக இருக்குது. அது அந்த பழக்கம் இன்னும் விட மாட்டேங்குது. இதில்
எலிக்கறி பாருங்க. ஏய் கம்முன்னு வேன், அங்கே போய் உட்காரு.
எலிக்கறியா?
எலிக்கறி வேணுன்னா சுகாஸ்க்கும் கொடுத்துருமா, ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப ஆசைப்ப.
வெள்ளலி வெள்ளலிக்கறி இது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது அப்படி வெள்ளை எலிக்கறி சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் எதுவுமே பிடிக்காது.
அது வெள்ளை எலிக்கறியா?
இப்போ கொடுத்தா நீ சாப்பிடுவியா சொல்லு?
சொல் சாப்பிட்ருவேன். அது சிறுசில் கூட சாப்பிட்டு பழக்கம்.
ஆ
வெள்ளலிக்கறி சூப்பராக இருக்கு.
கருப்பு எலிக்கறி.
சரி சரி.
கருப்பு எலிக்கறி எல்லாம் விஷம், அது வீட்டெலி விஷம்.
இது வந்து காட்டில் பிடிச்சிட்டு வருவாங்க. ம்,
அது வெள்ளிங்கிரி பிடிக்கி
புகை போட்டு பிடிப்பாங்களா?
அது பொசு பொசுன்னு இருக்கும்.
நைட்டில் நைட்டில் வேட்டைக்கு போகும் தாத்தா. முந்தியெல்லாம் நான் சின்ன நான் வந்து சுகாசோடு இருப்பேன்.
ம் ம்
வேட்டைக்கு போகுமா தாத்தா. அப்புறம் வேட்டையாடிட்டு வந்து வெளி எலிக்கறி வறுத்து பச்சை மிளகாய் போட்டு தேங்காய் இதை கொஞ்சம் நல்லா கறிப்பத தேங்காய்மாங்க. இளம் இளம் தேங்காய்க்கும் சேராமல் நல்லா முத்த தேங்காய்க்கும் சேராமல் நடு சென்டரில் அது ஒரு கறிப்ப ஏ கறிப்பதம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கோழிக்கறிக்கு இப்போல்லாம் போடுவாங்கள்ல, அதுதான்.
அந்த தேங்காயவே வந்து கறிப்பதம்னு சொல்லுவாங்க. அதை வந்து பாக்கு மாதிரி நறுக்கி போட்டு பச்சை மிளகாய் போட்டு வறுத்து சாப்பிட்டு எனக்கு எப்போதுமே இதே மாதிரி ஒரு தேங்காய் தொட்டியில் இப்படி போட்டு வழியே கொண்டு வந்து இப்படி ஒரு தட்டத்தை போட்டு மூடி இப்படி வச்சிருக்கு வீட்டுக்குள்ளே.
ம் ம் அத்தனையும் நீயே சாப்பிட்டுக்குவியா?
நானே தான் எனக்கு தூங்கி எந்திரிச்சோன்னே எலிக்கறி இருக்குது, பல்லு விளக்கிட்டு போய் சாப்பிடு சாமிங்க.
கூட பிறந்தவங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க, நீ ஒரு ஆளாக சாப்பிட்ருக்குற.
அப்புறம் நான் ஒன்று மட்டும் இறக்கமே இல்லாத எங்கள் அண்ணன் கொடுத்து கொடுக்காதது அக்கா கொடுத்து.
இறக்கமில்லாத ஜென்மமாக இருந்துக்கிற நீங்கெல்லாம்.
அப்போ வந்து புத்தி தெரியாத வயசுல ஒருத்தருக்குமே கொடுக்காத தின்ட்டுருப்பேனா.
ம்
அப்புறம் ஆயா வேணா முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு பாரு எப்படி தின்ட்டுருக்குறேன்னு மாதிரி ஒருத்தியே எப்போ பார்த்தாலும் அண்ணன் கூட்ட பா மாடு மாதிரி பாடுபடுற பசங்கெல்லாம் அங்கே இருக்குது.
ம்
இவளுக்கு இவளுக்கு ஒரு இது பாரு அப்படின்ட்டு எப்படி பேசிட்டு இருக்கு.
ம்
அப்புறம் தினம் மரம் வெட்டுற வேலை தான் தாத்தா செய்யுமா மரம்.
இளவரசனும் சாப்பிட்ருக்குதுல. எ எலியா அனல ஏதோ சாப்பிட்ருக்குதே இளவரசன்.
அப்புறம் அதை விடு, அவன் அவன் அவங்க சொல்லாத, அவன் எலிக்கறி சாப்பிடணும்னு விருப்ப விருப்பப்படுவேன் சொல்லாத, எலிக்கறி எலி சிக்கணும் இல்லை.
ம் ம்
அப்புறம் அதனால் நைட் அப்புறம் எப்பவுமே மரம் வெட்டுறக்கு போயிட்டு நைட் வருமா ஆறு மணிக்கு.
ம்
அப்புறம் வரும்போது மடி பார்க்கறது, வந்தோடனே மடி இப்படின்னு குமிஞ்சு பார்க்கறது.
ம்
மடியில இந்த சோடு மூட்டையாட்டம் கட்டி கொண்டு வரேன். எனக்கு என்னன்னு தெரியுமா, இஞ்சி மரப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இஞ்சி மிட்டாய் குண்டு மிட்டாய் இவ்வளோ பெரிய குண்டு மிட்டாய் அதில் வரி வரியாக போட்டிருக்கு அந்த காலத்தில்.
ம்
அதுதான் வந்து அந்த மிட்டாயை தான் தேடி தேடி வாங்கி சாப்பிடுவேன்.
ம்
குண்டு மிட்டாய் இவ்வளோ பெரிய குண்டு மிட்டாய், இஞ்சி மரப்பை, அப்புறம் முறுக்கு, அந்த இந்த இப்படி சிலேப்பு மாதிரி சுட்டுருக்கும்ல முறுக்கு, அது மூணும் வாங்கி மடியில் இப்படி மூட்டையாட்டு கட்டி கொண்டு வருமா.
ம் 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 அவ்வளோ நினப்பா போய் அப்படியே எடுத்து
வந்தோடனே இந்த அப்பா உடனே எங்காச்சும் விளையாடிட்டு இருந்தேன்னா விட்டு போட்டு எல்லாம் என்னையோட அஞ்சாம் வகுப்பு படிக்கிற ப பசங்களுக்கெல்லாம் வந்து என்னையோட விளையாடிட்டு இருப்பாங்களா. அப்புறம் அவங்க இரு அப்ப இருங்க இருங்க வரேன் அப்படின்ட்டு ஓடி போய் எங்கள் அப்பா பார்க்கறது. எங்கள் அப்பா இங்கே வச்சிருந்தா மட்டும்தான், இல்லைன்னு எனக்கு வாங்கிட்டு வரலையா எனக்கு வாங்கிட்டு வரலையான்னு ஆறாவது நாளாட்டு புடிவாதம் ரொம்ப.
ம். அப்புறம் ஆயா கண்டபடி பேசுமா.
ஐயோ ஆறுமே அழு வச்சு அடக்க முடியாது.
ஆ.
நீ அழுதுட்டே இருப்ப, எனக்கு வாங்கிட்டு வரலையா எனக்கு எனக்கு வாங்கிட்டு வரலையா எனக்கு என எனக்கு இப்போ நினச்சாலும் எனக்கு எனக்கே எனக்கே கோபம் கோபமாக வருதுன்ற மேலே அப்படி ஒரு புடிவாதம்.
அந்த ஆட்டம் போட்டிருக்கிறடி அப்போ. ம்.
அதே எங்கள் டாக்டர் மேமே சொல்லுவாங்களே, உனக்கு உன்றக்கிட்ட இருக்கிற புடிவாதம் எனக்கு மாதிரி மாட்டேன்.
நல்லா உட்காரு.
நல்லா உட்காரு சாமி, உன்றக்கிட்ட இருக்கிற புடிவாதம் எனக்கு மாதிரி மாட்டிருக்குது, என்ன இப்படி புடிவாதம் பண்ற அப்படிங்கி அப்படிம்பாருங்க எங்கள் டாக்டர் மேலே எப்படிம்பாங்க, உன்னை வாண்டான்னு விட்டுறோன்னு.
ம் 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 ம். அப்போ இன்னைக்கு எலிக்கறி செஞ்சிடலாமா? செஞ்சு இந்த தொட்டியில் போட்டு கொடுக்குற சாப்பிட்டுக்கிறியா?
எலி எங்க போய் பிடிச்சிட்டு வர்றது? காட்டு எலி அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? என்ன ஓட்டம் ஓட்டம் தெரியுமா? வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு, மேல் பூரா செம்பு கலரு,
ஒரே ஒரு டைம் நம்மளுது இது தூண்டில் விழுந்துச்சுல.
தூண்டில் விழுந்துருச்சு.
ம்
தக்காளி பழம் போட்டிருந்தேங்க. அப்ப வந்து சரி தக்காளி வந்து வந்து நல்லா இவ்வளவு இவ்வளவு தக்காளி நிறைய ஒரு பாத்தி வழியே போட்டிருந்தோம். என்ன பண்றது, அந்த அருங்காய் பழுக்கிற ஸ்டேஜில் வந்து கடிச்சு குதறி தின்னுட்டு போயிடுறது.
ம். அந்த தோசை போய் பாரு சுகாஸ்.
அப்புறம் அப்புறம் என்ன இப்படியே டெய்லி பண்ணுது அப்படின்ட்டு எடால் இடுக்கி வாங்கிட்டு வந்து, எடால் இல்லை இடுக்கி வாங்கிட்டு வந்து இப்படி எந்தி வைக்கிற இடுக்கி இப்படி சுற்றி வரான் பல்லு மாதிரி இருக்கு, அப்படியே கூச்சி கூச்சியா உளுந்து டபக்குன்னு போட்டு நறுக்கி கொன்னே போடு.
ம் ம் ம். அதில் ஒன்றே ஒன்று விழுந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஒன் அது ஒன்னே ஒன்று விழுந்ததையும் அவங்க இடுக்கி வாங்கிட்டு ஓடிட்டாங்க.
வெள்ளெலி விழுகுதுன்ட்டு.
ம் வெள்ளெலி விழுந்துருச்சு. இளவரசனுக்கு வறுத்து கொடுத்தோமா, அப்போ அவனே சுத்தம் பண்ணி கொடுத்தாம்பா. அவன் சின்ன பையன் திங்கோன்னு ஆசைப்பட்டு அவனே சுத்தம் பண்ணி கொடுத்தான். மே மேலெல்லாம் நல்லா மொட்டாட்டு தீச்சுக்கோணு, தீச்சு போட்டு நல்லா மஞ்சள் போட்டு கழுவி அந்த குடலை அக்டால் எடுத்து போட்டு அந்த தோலவே உரிச்சிரு தாத்தா.
நைன்த்தே நம்ம படிச்சுட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ம். அதான் தலைக்கு சண்டை போட்டு கிடக்க முடியல வருஷனுமே கார்த்தியுமே.
தோல் ம் அந்த அந்த தலையை அந்த மேல் தோலவே உரிச்சு அக்கிட்ட எரிஞ்சிரு தாத்தா. அந்த உள்ள இருக்கிற மாவு மாதிரி அந்த ஆட்டுக்கறி மாதிரி இருக்கிறத செய்யி தாத்தா.
ம். அது எவ்வளோ வரும்? கொஞ்சமாக வரும்.
இல்லை ஒரு எலிக்கு இவ்வளவு கறியெல்லாம் வருது, இவ்வளவு கறியெல்லாம் வருது.
ம் ம். காட்டுக்குள்ளே இருந்துன்னா கொழுத்து போய் இருக்குங்கிறியா?
அப்புறம் நாலஞ்சு எலி பிடிச்சிட்டு வந்துச்சுன்னா அதுக்கு எத்தனை பேர் பங்கு பங்குக்கு வருவாங்க தெரியுமா? பின்னாடியே வருவாங்க. தாத்தா என்ன பண்ணு தெரியுமா, எல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு இலையை போட்டு இப்படி நாலு ஊற வைக்கி, நாலு ஊற வச்சு ஆளுக்கு ஒரு கூரை கொடுத்துரு, போய் வறுத்து சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு.
ம்.
அப்புறம் என்ன பண்றது, அவங்களும் பொக்குன்னு பின்னாடியே வராங்க.
அவங்களாம் அவங்க குழந்தைக்கு கொண்டு வராங்களோ இல்லையோ, தாத்தன் கொண்டு வந்துடுது.
ம் தாத்தா எனக்கு எனக்கு மட்டும் என்னைய மட்டும் அப்படி வளர்ச்சி. அதுதான் ஒரு கலதைன்னு பேசுனதில்ல, ஒரு கெட் கலதைன்னு பேசுனதில்ல, ஒரு அடி அடிச்சதில்லை,
பார்த்து ஊற்று, கீழே ஊற்றாத.
ஒரு அடி அடிச்சதில்லை என்னைய. தங்கமணி தங்கமணி எங்க எங்காச்சும் போயிட்டு வந்து தங்கமணி தங்கமணி எங்க அப்படின்னு
ம். அது கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? நான் இன்னும் மூணு பேர் இருக்கிறாங்க.
மூணு பேரையும் நினைக்கிறது இல்லையா தாத்தா?
சுயநலவாதியாட்டம் இருந்துக்குது தாத்தா.
அப்படி இல்லை.
ஆனால் வந்து எங்கள் பெரியம்மாவெல்லாம் அப்போவே கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்போவே
நான் ரெண்டாவது படிக்கும் போதான் கல்யாணம் ஆயிடுச்சு பெரியம்மாவுக்கு.
அதனால் அப்புறம் அவங்கெல்லாம் அங்கங்கே போயிட்டாங்க.
அப்புறம் எங்கள் பெ வெள்ளிங்கிரி அண்ணன் மத்திய பிரதேசம் போயிடுச்சு இருக்கு வண்டிக்கு.
ம்
எங்கள் பெரிய அண்ணன் சமையல் வேலைக்கு ஒருத்தர் க கவுண்டர் ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு வந்து கவனிக்கிற காலையிலன்னு எங்கள் பெரிய அண்ணன் தான் போய் மூணு நேரம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துறோன்னா, அப்புறம் உடம்பு சரியில்லைனாலும் உடனே டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிடணும்.
ம்
அந்த மாதிரி கவனிச்சுட்டு தோட்டங்காட்டெல்லாம் கவனிச்சுட்டு இருந்தது.
ம் ம்
அதனால் வந்து நான் ஒன்று தான் வீட்டில் இருப்பேன்.
ஆனால் நான் வீடியோவில் காட்டுறது எங்கள் பெரியம்மா மட்டும்தான் காட்டியிருப்பேன். அவங்கெல்லாம் திருப்பூரில் ஒருத்தர், இன்னொருத்தர் கோபியில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களெல்லாம் வீடியோ காட்டுறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா
ஒரு தடவை வேப்ப மரத்து மாரியம்மன் நோம்பி அன்னைக்கு இப்போ சின்ன அண்ணனையுமே எங்கள் அண்ணியும் காட்டணும்ல.
ஆமாம் இளவரசம் போ ஆமாம் இளவரசன் அந்த காது குத்து ஃபங்க்ஷன் அப்போ அப்போ நம்ம யூடியூப் இல்லை இருந்திருந்தா நான் காட்டியிருப்பேன்.
ம். நீ நீ அப்போ யூடியூப்பே ஆரம்பிக்கல,
இளவரசம் வச்சுருந்தா அப்படி அதில் போட்டிருந்துருப்பா. அப்படி அந்த காது குத்து வீடியோ கூட இன்னும் இருக்குதுன்னு சொல்லிச்சு, எடுத்து போட்டுவிடு அப்படின்ச்சு. லேப்டாப்பில் எடுத்து போட்டுவிடுவோம் நம்ம சேனல்.
எடுத்து போட்டு விடுச்சு எங்கள் வெள்ளிங்கிரி அண்ணியுமே எங்கள் நாங்கள் அண்ணியும்.
ஆ அதில் ஆராதனா குட்டி காது குத்தி இருந்தோம். ரெண்டு டைம் மூணு டைம் குத்துறேங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆராதனாக்கு மட்டும் காது.
ஆமாம், அது எங்கள் வேப்பமலைச்சாமி குத்துறேன்னு ஒரு வாய் சொல்லிட்டோம்னா அதை செய்யலைன்னா அந்த அம்மா.
நான் வேண்டுதல் வந்து அந்த சாமிக்கு வச்சுருந்துருக்கிறேன். அதை மறந்துட்டு குலதெய்வத்தில் போய் குத்துனேன். அது ஒரு டைம் வந்து காதில் சேரில் போய் அடித்து அந்த கம்மல் பதிஞ்சு ரத்தம் வந்து அது கழட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஓட்ட மறைஞ்சுன்னு கடையில் போய் குத்துறக்கு போய் அவங்க வந்து அந்த குத்துன ஹோல்ஸில் குத்தாமல் பக்கத்தில் இருக்கிறதுல ஓட்டி இடித்து அதில் ரத்தம் வந்துருச்சுன்னு அவங்கள கண்டபடி பேசிட்டு நீ குத்தவே வேண்டாம் கொண்டா அப்படின்னு கம்மலை பிடுங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க
அதுக்கப்புறம் திடீர்னு ஞாபகம் வருது, யோசிச்சுட்டு இருக்கிறேன் என்னடா இப்படி ஆகுது குழந்தைக்கு, சின்ன காது பிஞ்சு காதாக இருக்குது, இப்படியே தடவட்டே இருக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் ஞாபகம் வருது, ஐயோ வேப்பமலை சாமிக்கு வேண்டி இருந்தோமே மொட்டை அடிச்சு காது குத்துற நல்லா பிறந்தா அப்படின்னு வேண்டினதுனால இப்படி தடங்கல் பண்ணி விட்டு
ஆமாம், அந்த வேப்பமலைச்சாமி எங்கள் சாமி தானே முளைச்ச தெய்வம், பயங்கர சக்தி வாய்ந்த தெய்வம். அதுக்கிட்டாலும் ஒரு வேண்டுதல் சொல்லிட்டோம்னா அது செஞ்சே ஆகணும்.
நான் ஞாபகம் வச்சிருக்கிறேன்னா இல்லையான்னு பார்த்துருந்துருக்குது. ஞாபகம் இல்லாமல்
அப்புறம் வேலை எடுத்துட்டு வேலை எடுத்துட்டு இப்படி துரத்திட்டே வர மாதிரி இருக்கு.
இரு நான் ஞாபகம் இல்லாமல் ஒவ்வொரு பக்கமாக பண்ணி பண்ணி அது அதுக்கப்புறம் கடைசியில் எல்லாம் புத்தி போட எல்லாம் அனுபவப்பட்டதுக்கப்புறம் புத்தி கொடுத்து ஞாபகப்படுத்தி விட்டு அப்புறம் அங்கே போய் நல்ல முறையாக காது குத்திட்டு வந்தால் அப்புறம் சூப்பராக இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.
எங்கள் வெள்ளிங்கிரியான இத்தனை அவசரம் இருக்கையிலேயே வேலை எடுத்துட்டு மாரியம்மனு மாரியம்மனுக்கு எல்லாம் பூசையெல்லாம் செஞ்சுட்டு வந்துருச்சு. வேலை எடுத்துட்டு ஆடிட்டு அப்புறம் மறுபடியும் எப்போவோ ஒரு நாள் பக்கத்து விட்டு அப்போ இந்த அதுதான் இந்த சொல்லக்கூடாது அந்த பனிக்கறி பனிக்கறி அந்த கறி எடுத்து வந்து சந்தையில் வறுத்து வறுத்து சாப்பிட்டு வெள்ளிங்கிரி இந்த ரெண்டு சாப்பிடுன்னு கொடுத்துட்டா.
ம் ம் ஆ ஆ ம் இரு இரு ஆ
அப்படி வெள்ளிங்கிரி தெரியாம வாங்கி ரெண்டு துண்டு தான் சாப்பிட்டா.
ம்
அப்படி ஐயோ நடு ராத்திரில வந்து வேலை எடுத்துட்டு குத்துற மாதிரியே வருதாமா.
தானாக தோன்றிய அம்மன் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தானாவே முளைச்சது, தானாவே முளைச்சது.
கண்டிப்பாக வேப்பம்பாளையம் ஒரு டைம் அங்கே போய் விளாக் போடுற போட்டு.
அப்புறம் சொல்றத கேளு.
ம்
அம்மா அம்மா ஐயோ சாமி என்னை விட்டு விட்டுருன்னு அப்படி ஒரு அலறலா நடுராத்திரியில.
ம் ம்
என்னன்னு ஓடி பார்த்தா வேப்பமலைச்சாமி என்னை வேலை எடுத்துட்டு குத்துறக்கே வருதம்மா அப்படிங்குது.
ம் ம் ம்
அந்நேரத்துல எந்திரிச்சிட்டு உட்காந்துட்டு, ஐயோ நீ தெரியாம இது எதுக்குடா என்ன, அப்பாவே சாப்பிடவே சாப்பிடாத எப்பவுமே, அப்பா பூசாரிங்கிறதுனால அப்பாவுக்கு பதிலா நீ போய் இந்த பூசை ஆடி போட்டு வந்து இன்னைக்கு தெரியாம இப்படி பண்ணியிருக்கிறியாடா
ம் இரு வர.
ஆ
இதெல்லாம் ஆகுமா அப்படின்னு அம்மா ஆயா கண்டபடி பேச்சு எங்கள் அம்மா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் தோசை சுட்டு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப லென்த்தாக போகுது. இன்னொரு நாளைக்கு நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுறாங்க போயிட்டு.
அந்த சாமி பற்றி சொல்கிறேங்க நண்பர்களே.
ஆ
எங்கள் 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 குலதெய்வம் மாட்டம் எனக்கு அந்த சாமி.
கோவிலையும் லாக் போட்டு எந்த இடத்துல இருக்குதுன்னு போட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க, வணக்கம்.